வினோத் வாயை வச்சுன்னு கம்முன்னு இருந்தாருன்னா பரவாயில்ல, கப்பு வாங்க போகிற நேரத்தில் தேவையில்லாமல் வந்து பேரை டேமேஜ் பண்ணிக்கிட்டு கடைசியில் கப்பு வாங்கின பிறகு சோசியல் மீடியா முழுக்கவே இவனுக்கு எதுக்குடா கப்பு கொடுத்தீங்க, இவன் ஏடா வீட்டில் கிழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பேசுகிற மாதிரி ஒரு சில சம்பவங்களை வீட்டுக்குள்ளே கடந்த ரெண்டு நாளாகவே வந்து பண்ணிட்டு இருக்காரு. இது தேவையில்லாத விஷயம். கம்முன்னு வந்து அவரோட வேலையை பார்த்துட்டு அவர் பண்ணி இருக்கலாம். தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து பண்ணி தன்னோட பேரை தானே வந்து டேமேஜ் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி வினோத் வந்து கோவப்படும் போது நிறைய வார்த்தைகளை வந்து வர்றாப்புல, அதை வந்து ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாப்புல, தான் வந்து க கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நியாயப்படுத்தி பேசுறதும் நம்மளால ஏற்றுக்கவும் முடியல. வாட்டர் மெலனுக்கும் வினோத்துக்கும் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து ஆகாது. இருந்தாலுமே இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்து வந்த பிறகு வாட்டர் மெலன் வந்து பெருசாக வினோத் வந்து தொடாமல் டச் பண்ணாமல் தான் இருக்கான். இருந்தாலுமே நம்ம வினோத் வந்து சும்மா இருக்கிறதில்ல, வேணும்னே அந்த ஆளை பிடிச்சிக்கணும் நோண்டுறது, வேணும்னே போட்டு மூக்கில் விரல் விட்டு ஆட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்களை வந்து பண்ணிட்டு இருக்கான். பார்க்கும்போதே வந்து கோவம் தான் வருது. அதுவும் இன்னைக்கு நடந்த சம்பவத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது, ஏன்டா வினோத்தை இப்படி பண்ற, எதுக்குடா இப்படி பண்ற, உனக்கு இருக்கிற பேர் ஏன்டா நீ ஏன் டேமேஜ் பண்ணிக்கிற, ஏன்டா இப்படி பண்ற, புத்தி கேட்டவனை அறிவு இல்லாதவனை அப்படின்னு சொல்லிதான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து போட்டு வைங்க. அதே மாதிரி வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒழுங்கா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. ஒரு லைக் போட்டிங்கன்னா தான் மக்களுக்கு வந்து போய் சேரும், நிறைய பேருக்கு வந்து வீடியோ வந்து சஜஷன் ஆகும். அதனால தான் ஒரு லைக் ஒன்று போட்டு அப்படியே வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிச்சுங்க. சரி வாங்க என்ன நடந்தது பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு காலையில் நம்ம வினோத்தும் நம்ம தர்பூசணி வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னென்னு பேசிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வினோத் தர்பூசணி கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, பேண்ட்டை வந்து ஒழுங்கா ஏற்றி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்றாரு. அப்படி வந்து சொல்லும்போது அந்த இடத்துல வாட்டர் மெலன் வந்து பயங்கரமா வந்து கடுப்பாகி, நீங்க மூடிட்டு போங்க எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் மூடிட்டு போடா பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் மெலனு நம்ம வினோத்தை பார்த்து வந்து சொல்லிடுறாப்புல. ஸோ இந்த இடத்துல வினோத் வந்து பயங்கரமாக வந்து ட்ரிகர் ஆயிரப்புல. நான் உன்னை என்ன சொன்னேன், பேண்ட்டை ஏற்றி விடு, பேண்ட்டை வந்து லூஸ் ஆகுது, இறங்குது, லேடிஸ்லாம் வந்து இருக்கிறாங்க, அது வந்து நல்லா இருக்காது, பேண்ட்டை வந்து ஏற்றி விடு அப்படின்னு சொல்லிட்டு உன் நல்லதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா நீ வந்து என்னை வந்து சொல்றியே எரும மாடு வயிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வினோத் பார்த்தீங்கன்னா பதிலுக்கு வந்து ஒரு கவுண்டர் வந்து கொடுக்குறான். இது கூட வந்து ஓகே, அவர் ஒரு கவுண்டர் கொடுத்தாப்புல, இவர் வந்து பதிலுக்கு வந்து கவுண்டர் கொடுத்தாப்புல, அது ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாட்டர் மெலன் வேற ஒரு விஷயத்தை பத்தி வந்து பேசுறாப்புல. என்னத்தை பத்தி வந்து பேசுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம அமித் வந்து இருக்கும்போது அமித்துக்கும் உனக்கு வந்து கிச்சன் வந்து ஒரு சண்டை வந்துச்சு, இப்படிதான் சுடுவியா பூரிய, இப்படிதான் பண்ணுவியா, இப்படிதான் பண்ணுவியான்னு சொல்லி ஏறி நேர்னு போற ஒரு விஷயத்த தெளிவா வந்து சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னாலுமே அந்த இடத்துல வந்து சண்டை வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வந்து பேசணும். வேணும்னே வந்து ஒருத்தர் வந்து ட்ரிகர் பண்றது, வேணும்னே வந்து சண்டை போடுறது, வேணும்னே வந்து ஆர்குமெண்ட் வந்து வளர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து இந்த ஆள் வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டர் மேடம் பார்த்தீங்கன்னா பிரதீப் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வச்சுட்டு இருக்காப்புல. ஸோ அங்கே அந்த விஷயம், அதாவது நம்ம வாட்டர் மெலனு அங்கே வந்து வினோத்துக்கிட்டையும் அந்த டைம் பார்த்தீங்கன்னா இவர் பிரவீன் கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அப்படி சொல்லி இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வினோத்துடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஒர்ஸ்ட்டாக இருந்தது. பேசினே இருக்கிறாப்புல, அப்படி பேசினே இருக்கும்போது வேணும்னே வந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்துகிட்டு வந்து வேணும்னே வந்து வாயில வந்து ஓட்டுறது, வேணும்னே வந்து இடிக்கிறது, அவர் வந்து நடக்கிறாரு அப்படின்னா முன்னாடி போய் நின்றுட்டு வேணும்னே வந்து ஆப்போசிட்ல வந்து தள்ளுறது, வேணும்னே வந்து ட்ரிகர் பண்ணுறது, போடா மாட்டு போடா எருமை மாடு வயிறா, எருமை வயிறு வயிறான்றது, யோ பூண்டு போயா மூட்டு போயா மூட்டு போயா அப்படின்றதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வேணும்னே அந்த வார்த்தை உச்சரிப்பே வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏன் இப்படி வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. உங்களுக்கு நல்லது ஒரு பேர் இருக்குது, நல்லது ஒரு இமேஜ் இருக்குது, நீங்கள் தான் வந்து டைட்டில் அடிக்க போகிறீங்க. போன சீசன்லாம் பாருங்கள், அந்த முத்துக்குமார்லாம் வந்து எப்படி இருந்தார், அந்த மாதிரியான ஒரு ஆள் கண்டிப்பாக நான் வந்து அவரெலாம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். பட் என்ன அப்படின்னா அவர் அவர் செய்த அந்த ஹார்ட் ஒர்க்கு, அவர் பேசின பேச்சுக்கள், அவர் இருந்த அந்த நடந்த விதம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த ஆள் ஓகேடா ஒரு நல்லதொரு ஆளு தாண்டா அப்படின்ற அளவுக்கு அந்த உள்ளுக்குள்ளே வந்து தோணுச்சு, அந்த மாதிரி இருந்தது. அவர் வந்து வாங்கிட்டு போனாலுமே ஒரு நல்ல மனுஷன் தான் நான் வாங்கினான்ற அந்த ஒரு ஃபீலிங் வந்துச்சு. ஆனால் இப்போ கானா வினோத் அப்படின்ற ஒரு நல்ல மனுஷனா வந்து தெரிஞ்சாலுமே இவர் பண்ணக்கூடிய இந்த கடைசி நேரத்தில் பண்ணக்கூடிய இந்த சின்ன சின்ன வார்த்தை மோதல்கள், வார்த்தையை விடுறது அப்படின்னு சொல்லிட்டு இதனாலேயே இந்த ஆள் வந்து சுத்தமாக வந்து பேரை டேமேஜ் பண்ணிக்கிட்டு தான் வெளியில போய் கப்பு வாங்குவாரா என்னவோ தெரியல. போகிற போக்க பார்த்தா வாட்டர்மெலன் பண்ணுற ப்ரொமோஷனை பார்த்தா சபரி கப்பு அடிச்சிருவா போல. கேமரா கேமராவுக்கு போயிட்டு சபரிக்கு வந்து ஓட்டு போடுங்க, சபரிக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு சபரி சபரின்னு சொல்லிட்டு சபரியோடைய புராணத்தையே நம்ம வாட்டர்மெலன் வந்து வீட்டுக்குள்ள வந்து பாடி இருக்கிறான். அதை பார்க்கும்போது தான் ஒரே காமெடியாக வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம வினோத் பண்ணுறது சுத்தமாக வந்து சரியில்லை. இது ஒரு பக்கம் அந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்து வாயில ஊட்டுற மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் இன்னொரு விஷயத்த வந்து பண்ணுவாப்புல. வீட்டுக்குள்ள பரங்கி பழம், அதாவது பப்பாளி பழம்னு சொல்லுவாங்களே, ஸோ அதை வந்து அறுத்து வச்சிருப்பாங்க. அதை எடுத்துட்டு வந்துட்டு வேணுமுன்னே நம்ம தர்பூசணி வந்து பேசிருக்காரு. சென்டர் வந்து கிளாஸ் இருக்கும், அந்த வந்து நம்ம வினோத் இருப்பாப்புல. அந்த கிளாஸுக்கு அடியில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கும், கேமரா இருக்கும், அதுக்கு அடியில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தை வந்து விட்டுட்டு தின்னு தின்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ நாய்க்கு வந்து சோறு போடுறாங்களா, பிஸ்கட் போடுறாங்களா, அந்த மாதிரி ஒரு மாதிரி வந்து பிஹேவ் பண்றாங்க. என்னன்னு எனக்கு புரியல. வாட்டர் மெலன்னா நீ வந்து நாயின்னு நினைக்கிறியா, இல்லை வந்து ஒரு மாடுன்னு நினைக்கிறியா, இல்லை அந்த மாதிரி நீ நினைச்சு அது வந்து ட்ரிகர் பண்றது, அது வந்து அசிங்கப்படுறது, அது வந்து இன்சல்ட் பண்றது, அது வந்து கே உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் வந்து பாடி லாங்குவேஜ், அதாவது ஒருத்தன் வந்து இப்படிக்கிறான், அவன் வந்து அப்படிக்கிறான், பாடுறா இறமா, அதாவது ஒருத்தர் வந்து அசிங்கப்படுறதுக்காக வந்து ஒரு சில விஷயம் வந்து பண்ணுவாங்க. போடா மாட்டு பல்லான்றது, போடா எரும மாடு வயிறா அப்படின்றது, ஒருத்தர் வந்து அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்துறது, உடல் ரீதியாக வந்து அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து பண்றதுக்கு பேரே இருக்கு. அந்த பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்த வந்து பண்றதெல்லாம் பார்க்கும்போது டி ஏன்டா இப்படி பண்ற, பைத்தியக்கார மாதிரி வந்து பண்றியாடா. நிஜமாலுமே சொல்றேன், வாட்டர்மெலன் வரும்போது ஏதாவது கோயிலில் போயிட்டு எங்கேயாவது சூனி கீனியும் பண்ணி என்ன சூனியம் பண்ண நீர் எடுத்துன்னு வந்து நெத்தியில நெத்தியில போட்டு விட்டானா என்னன்னு தெரியல, இல்லை வந்து ஏதாவது மாந்திரிகங்கிற கற்றுன்னு வந்து ஏதாவது மந்திரங்கிற போட்டு விட்டானான்னு தெரியல. நம்ம வினோத்துக்கு நம்ம வினோத்து பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே தப்பாக இருக்குது, இது பேசினாலுமே தப்பாக இருக்குது. ரொம்ப கேவலமாக ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இந்த மனுஷன் வந்து பண்ணுறான். பார்க்கும்போது எனக்கு வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. வினோத் வந்து தன்னோட பேரை தானே வந்து டேமேஜ் பண்ணிக்கிட்டு போக போகிறப்பல அதுதான் வந்து நடக்க போகுது. கப்பு வாங்கின பிறகு ரெண்டு நாளைக்கே கண்டிப்பாக இதை தான் வந்து சோசியல் மீடியா முழுக்க வந்து பேச போகிறாங்க. இந்த ஆள் என்னென்னலாம் வந்து பண்ணி நான் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆள் மேலே வந்து நிறைய நெகட்டிவான வீடியோக்கள் தான் வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து பரவ போகுது அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நன்றி.